ஏர் இந்தியா வான்ஊர்தி நேற்று கீழே விழுந்து விட்டது. 242 பேரில் ஒருவர் மட்டும் பிழைத்திருக்கின்றார். 241 பேர் இறந்து விட்டார்கள். இது ட்ரீம் லைனர் வகை வானூர்தி. இதை போயிங் நிறுவனம் 2009 முதல் ஆக்கி வருகிறது. இந்த வானூர்தி 2014இல் வாங்கியிருக்கின்றார்கள். 11 ஆண்டுகள் பறந்திருக்கிறது. இதன் இன்றைய விலை 1850 கோடி ரூபாய். இந்த தமிழ் இந்தியாவில் இதுவரை இந்திய நடந்த வானூர்தி விபத்துகள் 1965இலிருந்து இன்று வரை 12 வானூர்திகள் கீழே விழுந்திருக்கின்றன. அதில் மொத்தமே 1900 பேர், 1890 பேர் தான் இறந்திருக்கின்றார்கள். இதே காலகட்டத்தில் ஊர்திகள் தொடரிகளில் ஏற்பட்ட இழப்புகளை விட மிக மிக குறைவு. எனவே இப்பொழுது இன்றைய எந்த காலத்திலும் விமான பயணம்தான் பாதுகாப்பானது. இந்த வானூர்தியை நமக்கு கொடுத்ததுக்கு பிறகும் அந்த நிறுவனத்தினுடைய பொறியாளர்கள் நாள்தோறும் அந்த ஊரில் இருந்து அதை பராமரித்து வருகிறார்கள். அவருடைய சர்டிபிகேட் கொடுத்த பிறகுதான் வானூர்தி பறக்க தொடங்கும். இந்த வானூர்தி கிட்டத்தட்ட 35,000 மணி நேரம் பறந்திருக்கிறது. 7200 முறைக்கு மேலே டேக் ஆஃப் ஆயிருக்கு, ஏறி இறங்கி இருக்கின்றது. எதிர்பாராத காரணங்கள் தான். எல்லா மேலே பறக்கும் பொழுது பொதுவாகவே மிக அதிகமாக குலுங்கும். அதையெல்லாம் ஒரு கணக்காக கருத முடியாது. கீழே விழுவது மிக மிக குறைவுதான். கனிஷ்கா வானூர்தி கனடாவிலிருந்து புறப்பட்டு அது ஒன்றுதான் குண்டு வைத்து தகர்த்தார்கள். 325 பேர் அட்லாண்டிக் கடல் மேலே பறக்கும் பொழுது வானூர்தி வெடித்து சிதறி இறந்து போனார்கள். மற்றவையெல்லாம் இயற்கையாக நடந்தவை. ஒரே ஒரு முறை பிரான்ஸ் நாட்டில் 2 வானூர்திகள் நேருக்கு நேராக மோதிக்கொண்டு 550 பேருக்கு மேல் இறந்தார்கள். இது எல்லாமே தமிழ் மொழியில் வானூர்திகளை பற்றி மிக விரிவாக 176 பக்கம் நான் ஒருவன் தான் புத்தகம் எழுதியிருக்கின்றேன். வேறு சிலர் எழுதியிருக்கிறார். 40 பக்கம் 50 பக்கம் சிறிய கட்டுரைகள் எழுதியிருக்கின்றார்கள். இந்த புத்தகத்தில் 100 பக்கங்களில் வண்ணப்படங்கள் போட்டிருக்கிறேன். மற்ற 76 பக்கங்களிலும் படங்கள் உள்ளன. மிக தீவிர நான் கிட்டத்தட்ட இதுவரை 150 முறை பயணித்து பறந்திருக்கிறேன். 47 வானூர்தி நிலையங்கள் ஏறி இருக்கின்றேன். எனவே இந்த விபத்து இது நடந்தது மிகவும் கவலைக்குரியது. ஏராளமான உயிர்கள் இழப்பு ஏற்பட்டுவிட்டன. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 1 கோடி தருவதாக டாடா நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. அதுபோக அவரவர்கள் சொந்தமாக காப்பீடு செய்திருப்பார்கள். வானூர்தி காப்பீடு இருக்கிறது, அரசு உதவிகள் இருக்கின்றது. எனவே எதிர்பாராத இழப்பு கிட்டத்தட்ட 500லிருந்து 1000 கோடி ரூபாய் வரை இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. வானூர்தி 11 வாரம் ஆண்டுகள் பறந்த கணக்கு இருக்கிறது. எனவே பெரிய இழப்பு, மிகவும் வேதனையாக இருக்கின்றது. இருந்த போதிலும் வானூர்தி பயணம்தான் பாதுகாப்பானது என்பதற்கு நிறைய காரணங்களை இன்று என்னுடைய முகநூல் பதிவில் எழுதியிருக்கின்றேன். பாருங்கள்.